என்ன?
ஏய் கேமராமேன், ஜல்தி ஃபோக்கஸ் கரோ,
ஆ
ஜல்தி ஃபோக்கஸ் கரோ.
ஆ ஜோ ஜோ.
ஏதாவது டீமை காட்டுறா வேணாமான டீம் காட்டு.
ஆ
எல்லாம் தமிழ்
தம்பி பிரவீன, தனுசு, சேது, இங்க வாப்பா, இங்க வாங்க,
மாமா அங்க நின்று நியாயம் பேசிட்டு இருக்கிறாங்க.
உங்க மாமா கன்றா ஜாலியா இருக்கிறாங்க ரெண்டு பேரு.
மாமா வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டா, உங்க மாமாக்கு என்னடா ஜாலியா இருக்கிறாங்கன்னு சொன்னீங்களே.
என்னன்னு சொல்லு சொல்றா.
ஆ சரி சொல்றேன். நாளைக்கு நான்
லீவு தான் உனக்கு ஸ்கூலு.
ஆமா,
அதுங்காட்டி தான் உங்க மாமா கூப்பிட்டு வந்தாரு உன்னைய.
இங்க வா தம்பி சேது,
நாளைக்கு எல்லாத்துக்குமே லீவு
அதுங்காட்டி தான் என்ன கூப்பிட்டு வந்தாரு.
தனுசு, தம்பி உங்க பேர் தானே தனுசு?
இல்லையே? நான் வரேன்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
தம்பி எப்படி நடுவர்களாம் இங்க வாங்க, எல்லா நடுவரும் இங்க வாங்க. இருக்கின்ற ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக அமைப்பு செயலர் அன்னார் போட்டஸ் வெள்ளிகிரி அன்னார் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாகவும் நடுவர் குழு சார்பாகவும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். அண்ணா அவருடன் வருகை புரிந்திருக்கின்ற அன்னார் சேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இந்த அண்ணன் என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்க மாமாக்கு என்ன ரெண்டு மாமா ஜாலியா இருக்கிறாங்க அப்படின்னாங்க. எட்டாம் நம்பர் வெளில போயிடு, எட்டாம் நம்பர் வெளில போயிடு, நம்பர் வெளில போயிடு, எட்டாம் நம்பர் வெளில போயிடு.
ஸ்கோர் என்னன்னு இல்ல, இதுல பார்க்கும்போது எங்க அக்கௌண்ட்ஸ் ஒருத்தன் பாடினான்.
போலீஸ் பண்ணா ஸ்கோர் கேட் சொல்லுங்கண்ணா. ஈச் ஒன்றா ஈச் ஒன் பாயிண்ட் போட்டுக்கோ.
3-3 இருக்குது. யார் யார் எங்கிட்ட ஆடுறாங்கன்னு தெரியல. ஆனா பெரிய வளத்துல கமிட்டி ஆடும்போது இவனுக்கு ரவுண்ட் எடுத்தாங்கன்னா ரெண்டாவது ரவுண்ட்லேயே தூக்கி சொல்லிடுறாங்க. ஸ்க்ரீன் அப்படியே செல்ல ஆஃப் ஆகி போச்சு.
இது வந்து பெருசா விரிஞ்சு போச்சு. மியூட் பண்றதுக்கு ஆப்ஷனே காணோம். இது வந்து இதுக்குள்ள வந்து விழுந்துருச்சு. அதனால
ரெண்டுங்கிறாங்க, அப்புறம் திருப்பி ஒண்ணுங்கிறாங்க.
கொளிச்சுப்பண்ணா ஸ்கோர் கேட் சொல்லுங்கண்ணா.
பாஸ்கரன் சார்.
அண்ணா, கமிட்டி சார்பாக கொஞ்சம் தனியாக டேங்கில் இருக்குண்ணா, எடுத்து போடணா.
இளந்தமிழன் 4 வெற்றி புள்ளியும் GCM
ஏய், காலை எங்க வச்சு நின்னுட்டு?
ஏன்னா
இல்லண்ணா, காலை எதுக்குள்ள வச்சு நிக்கிறாங்க? ஸ்லிப் ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
மாமா உக்காந்தா ஹைட்டு பத்தல.
இவ்வாட்டத்தில் இரு அணியும் சம வெற்றி புள்ளி 3.
டிஸ்பிளே வேலை செய்யல.
ஆன் பண்ணு.
6-3, 6 வெற்றி புள்ளிகள் GCM, 3 வெற்றி புள்ளிகள். கரெக்ட் போட்டாங்க. 6-3. தம்பி ஸ்கோர் இங்கே 7. நான் சொல்றது 7ல் வராது. இப்போ 3-3க்கு அப்புறம் எத்தனை பாயிண்ட் எடுத்தீங்க?
அம்மா கரெக்டா நீங்க சொன்ன மாதிரியே கோர்ட்ல.
11-3. அடுத்து ஆட வேண்டிய குழுக்கள் Kurinji sports RN Pudur, KMK Kuttai Muniyappan Kovil. இந்த அணிகளில் ஒன்றான குறிஞ்சி ஸ்போர்ட்ஸ் மற்றும் சிறந்த குழுக்களில் ஒன்றான KMK Kuttai Muniyappan கோவில், பவானி பகுதியைச் சேர்ந்த குட்டை முனியப்பன் கோவில், ஈரோடு பகுதியைச் சேர்ந்த குறிஞ்சி ஆர்என் புதூர். இரண்டு குழுக்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வர கேட்டுக்கொள்கின்றோம். 12க்கு பாளையம் அணியும் திருப்பூர் மாவட்ட அணியும் GCM Tiruppur அணியும் தற்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெறும் அணி பரிசு கொண்டான போட்டிக்கு தகுதி பெறும். வெற்றி வாய்ப்பை இழக்கின்ற அணி கால்கட்ட பரிசினை பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
14-5 முன்னிலை GCM.
Player தான் நான் காட்டிட்டு இருக்கிறேன். மாறி கொழுந்து மாறி கொழுந்து பார்வதி காவ நான் வந்து நிற்கிறேன்.
ஹலோ, விளையாடி கொண்டிருக்கும் போட்டி முதல் கால்கட்ட போட்டி. இந்த போட்டியை தொடர்ந்து இன்னும் 3 கால்கட்ட போட்டிகள் ஈரோடு மாவட்டத்திலே மற்றும் திருப்பூர் மாவட்டத்திலே, கோவை மாவட்டத்திலே தரசிற குழுக்கள் தற்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மிகச்சிறப்பான போட்டிகள், ஒன்று கால்கட்ட போட்டிகள், இரண்டு அரையிறுதிப் போட்டிகள், ஒரு இறுதிப் போட்டி என்று 6 சுற்று போட்டிகள் மிகச்சிறந்த போட்டி உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த போட்டியை தொடர்ந்து Kurinji sports RN Pudur KMK Kuttaimuniyappan கோவில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து MMKC Vattakkattu Pudur Anbuthambi P Mettupalayam, அதனையும் தொடர்ந்து SRKC TN Palayam, AMKC C Gobichettipalayam ஆகிய கால்கட்ட போட்டிகள் அணிகள் விளையாடி இருக்கின்றார்கள். கால்கட்ட போட்டிகள் மற்றும் அரையிறுதிப் போட்டி மற்றும் இறுதிப் போட்டி அனைத்து போட்டிகளுமே மிகச்சிறந்த போட்டியாக அமையவிருக்கிறது என்பதை ரசிக பெருமக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆட்ட இடைவேளையின் போது GCM 17, Ilanthamizhan 6.
அந்த ஒயரை நல்லா குத்தி விடு மேலே ப்ளூ கலர் நல்லா குத்தி. அவ்வளோதான். அந்த ஒயரில் டச் பண்ணாமல் யூஸ் பண்ணு. அந்த ஒயர் எதுவுமே டச் பண்ண வேண்டாம். டச் பண்ணாமல் சும்மா அது மாதிரி திரும்பினா ஓகே. இங்கே வீடியோ வந்து பிளாக் கலர் பிளாங்க் ஆகும். இங்கே பிளாங்க்.
ஆ சரி.
லாஸ்டா நீங்க ஒரு மேட்ச் ஆடினீங்கல்ல, அதுல இருந்து நான் தான் கேமராமேனா இருக்கேன். இப்பதான் மாத்தினாங்க.
எவ்வளோ ஆகும் சார்?
எந்த கடைக்குண்ணா? எந்த கடைக்குன்னு?
ஏ பாயிண்ட் யாருடா?
தெரியல மச்சான். நான் பார்க்கவே இல்லை. நான் இங்கே பார்த்து மேலே பார்த்தேன்.
மாடா
பஸ் அது நீ தான் பார்த்து போடணும். என்கிட்ட கேட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இவன் வந்து மறைச்சுக்கிட்டா நான் என்ன பண்றது?
அதான் அப்படியே ஸ்கோர் கேளுங்க தாத்தா.
அண்ணா பாயிண்ட்ஸ். அண்ணா அண்ணா பாயிண்ட்ஸ்.
புரியல. இல்ல உண்மையில எனக்கு மறுபடியும் ஒரு 3 ரூபா வந்துச்சு. 11 ரூபா. 50 50 பைசா, 50 50 பைசா, அப்புறம் 1 ரூபா தானே. நான் போட்டு உட்காந்துருவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சதீசனை வந்து வந்தானே வந்து
ராஜ் நகர்.
முன்னாடி நல்ல கடை அடி வாங்கிட்டு போகணும்.
19-8 முன்னிலை GCM. Ilanthamilan third raid. மிகச்சிறந்த கோவில் மிகச்சிறந்த இரண்டு அணிகள் தற்பொழுது அடுத்த போட்டி கால்கட்ட போட்டியில் விளையாட இருக்கிறார்கள். 11-20. கடைசி 5 நிமிடம்.
இந்த மேட்ச்ல ஒரு டை பிரேக் கூட இல்லை. கடைசியில் ஃபைனல் டை பேசிட்டு இருக்கிறாங்க.
4 4 4ண்ணா.
12-24, 12 point lead.
டேய் பைத்தியக்காரா, ஏன்டா
இழுத்து போடுவான். அண்ணா வரைக்கும் மாமா என்ன வெண்ணெய்னாடா சொல்லிட்டு போயிருக்காரு. உதறாத உதறாதன்னு அதுலயாவது குதிச்சுன்னா என்ன ஆகும்?
ஆமாச்சி.
இரு உங்க மாமா வரட்டு, இரு
ஏன்டா
ஜிபே 100 கையில இருக்கான் கேள்றா.
அண்ணா அங்கே போயிருக்கானடா?
யார் போயிருக்காங்க அண்ணா?
சொல்ற பேச்சவே கேட்க மாட்டேங்கிறானா?
அங்கே எதுவுமே இல்லை, அவர்கிட்ட தான் கையில் காசு இருக்கு.
சரிடா, நான் கையில ஜிபேல மாத்திரண்டா, கையில இருக்கான்னு கேள்றா.
இங்கே வந்துட்டு இல்லைடா, இங்கிட்ட யார்? டேய் நான் சந்தோஷம், நான் உனக்கு ஜிபே அமௌண்ட் 100 ரூபா மாற்றி எனக்கு வாங்கி தரணுமா? 12 போய் இல்லடி.
2498.
இருக்கா?
என்ன கேளுடா, மாற்றுவாங்க. இருக்கானா? வரல.
எனக்கு மேலே மண்ணாங்கண்ணி கொண்டு எதுவுமே இல்லை. அந்த
ஏய் கண்ணு சேஞ்ச் இல்லடா. சேஞ்ச் வேணா கேட்டு வரேன் அந்த கடையில இது.
எந்த கடையிலண்ணா?
100 ரூபாய் சேஞ்ச் இருக்கானே இல்லை.
கம்மங்கூழ் கடை வச்சிருக்காரு பாரு, அவர்கிட்ட போய் ரெண்டு வாங்கிட்டு வாங்க.
இந்த பாரு, சேஞ்ச் வாங்கிட்டா.
என்ன நான் ஸ்கேனர் கொடு.
ஆத்துல குளிக்கிறது
25-14. Third raid GM.
பாய் ஸ்கேனர் காட்டு. ஸ்கேனர்
கடைசி 2 நிமிடம். வந்துருங்க, உள்ள வந்துருங்க குறிஞ்சி KMK.
போதுமான்னு போது.
தம்பி 15 போடு. தம்பி இப்படி சேர் போட்டு உட்காந்துக்குங்க. அம்பையர் பார்த்தீங்கன்னா தான் அம்பையர் பாயிண்ட்டுக்கு தராங்கன்னு தெரியும். நீங்கள் அப்படி உட்காந்துருந்தீங்கன்னா ஸ்கோர் நோட் பண்ணுறதே கிடையாது.
ஆ
எல்லா ரைடுமே தவறு நடக்குது.
என்னடா
விசில் சவுண்ட் வந்து அம்பையர் பார்க்கணும், இந்த பக்கம் பாயிண்ட் தராங்கன்ட்டு.
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட். ஆடிய ஆட்டத்திலே பரிசு கொண்டான போட்டிக்கு GCM Tiruppur தகுதி பெற்றுள்ளார்கள். வாங்க சீக்கிரம் வந்துருங்க.